Welcome to my சேனலுங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கத்திரிக்காய் முருங்கைக்காய் தொக்கு எப்படி செய்கிறதுன்னு தாங்க. வாங்க பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடாய் வச்சுருக்கேன், அதில் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஊற்றிட்டு ஆயில் சூடான பிறகு கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு வெடித்து வந்த பிறகு நம்ம பூண்டு சேர்த்துக்கலாம். நல்லா கடுகு வெடித்து வரணுங்க. கடுகு நல்லா வெடித்து வந்துருச்சு. நம்ம இப்போ பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்துட்டு நல்லா பூண்டு செவந்து வரணுங்க. செவந்து வந்த பிறகு நம்ம கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிட்டு வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. நான் பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா பொன்னிறமாக சிவந்து வரணுங்க வெங்காயம். இப்போ நல்லா வதங்கிருச்சு வெங்காயம். இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் 2, அதுக்கேற்ற மாதிரி தக்காளி 2 சேர்த்துருக்கேங்க. பெரிய தக்காளி 2, பெரிய வெங்காயம் 2 நான் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் சின்ன தக்காளினா நீங்கள் ஒரு 3 தக்காளி 3 வெங்காயம் அது மாதிரி போட்டுக்கலாம். நல்லா வதங்கி வந்த பிறகு உப்பு சேர்த்துக்கலாங்க. எனக்கு கல் உப்பு தான் திட்டம் தெரியும், அதனால் வேண்டி நான் கல் உப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் சால்ட் உப்பு சேர்க்குறதுனாலும் தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்காய் கத்திரிக்காவை நல்லா அலசிட்டு நம்ம இப்போது வெங்காயம் தக்காளி கலர்னதில் போட்டுக்கலாங்க. போட்டாச்சு. போட்டுட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு மிளகாய்த்தூள் சில்லி பவுடருங்க. சில்லி பவுடர் 2 டீஸ்பூன் போட்டிருக்கேன். இன்னொரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அடுத்தது மல்லித்தூளுங்க. மல்லித்தூள் 2 டீஸ்பூன் போட்டிருக்கேங்க.
போட்டுட்டு இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு மஞ்சள் தூள் 1 டீஸ்பூன் போட்டுக்கலாம். அதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு கொஞ்சமாக. தொக்குன்றதுனால தண்ணி அதிகம் தண்ணி ஊற்றுனீங்கன்னா கத்திரிக்காய் ரொம்ப கொல கொலன்னு போயிடும். அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கிளறி விட்டுட்டு மூடி போட்டுடலாங்க. ஒரு 5 நிமிஷம் வேகணுங்க. நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் திறக்கலாம். வெந்திருக்கோங்க. இப்போ திறக்கலாங்க. நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா கிளறிட்டு எடுத்துடலாங்க. இப்போ ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, கத்திரிக்காய் முருங்கைக்காய் தொக்கு சிம்பிளாக செஞ்சுக்கலாங்க. இது ரசத்துக்கு வச்சு சாப்பிட்லாம், சாம்பாருக்கு வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்குங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.